தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கால்நடைகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பட்டி பொங்கல் கோலாகலமாக நடைபெற்றது. kovai தமிழ்நாடு வேளாண் பல்கலையில் ஒவ்வொரு ஆண்டும் பட்டி பொங்கல் விழா விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி பட்டி பொங்கல் விழாவிற்கு மாடுகளை ஊர்வலமாக அழைத்து வந்து சூரியனுக்கு படையல் வைத்து பொங்கலை மாடுகளுக்கும் உணவாக கொடுத்தனர். வேளாண் பல்கலையில் உள்ள பருத்தி, நெல் மற்றும் தோட்டக்கலை துறைகளில் பணிபுரியும் விவசாய பண்ணை தொழிலாளர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினருக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. கயிறு இழுக்கும் போட்டிகள், சிலம்பாட்டம் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வேளாண் பல்கலை துணை வேந்தர் கீதாலட்சுமி பரிசுகளை வழங்கினார். பின்னர் ஒன்பது திரவியங்கள் நிரப்பப்பட்ட பாத்தியில் பசுமாட்டை மிதிக்க வைத்தனர். இதில் நவதானிய குங்குமம் உள்ள பாத்தியில் பசு கால் வைத்ததால் இந்த ஆண்டு நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்து மங்களகரமாக இருக்கும் என வேளாண் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் துணைவேந்தர் கீதாலட்சுமி கூறுகையில் மேலும் துணைவேந்தர் கீதாலட்சுமி கூறும்போது பட்டி பொங்கல் விழா என்பது உழவர்களுக்கு மட்டுமல்ல, உழவு தொழிலோடு சம்பந்தப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும் சேர்த்து கொண்டாடப்படும் பொதுவான விழாவாகும் எனவும், வேளாண் மக்கள் உழவு தொழில் செய்து அறுவடை செய்த தானியங்களை இயற்கையின் கடவுளான சூரியனுக்கு படைத்து மகிழ்கின்ற நாளாக ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதில் பட்டி மிதிக்கும் நிகழ்ச்சியில் ஒன்பது திரவியங்கள் நிரப்பப்பட்ட பாத்தியில் பசுமாட்டை மிதிக்க வைத்து எந்த பாத்தியில் மிதிக்கின்றதோ அந்த பாத்தியில் உள்ள பொருள் சார்ந்த தானியம் வளம் பெருகும் என்பது ஐதீகம் என்றார். மேலும் பாரம்பரியமாக இவ்விழா பல்கலைக்கழகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவது பண்ணை தொழிலாளர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் அவர் கூறினார்.